கர்நாடகாவில் குழந்தை இல்லை என உறவினர்களால் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்ட ஆசிரியர் தம்பதியர் செய்திருக்கும் செயல் பலரது நெஞ்சை உருக வைத்துள்ளது. அப்படி என்ன செய்தார்கள் பார்க்கலாம் இந்த தொகுப்பில். கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டத்தில் உள்ள மஸ்கி நகரத்தை சேர்ந்தவர்கள் கல்லூரி விரிவுரையாளர் ராமண்ணா மற்றும் கணினி ஆசிரியர் ஸ்ருதி. இவர்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் இருவருக்கும் குழந்தை இல்லாதது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்துள்ளது. இதனால் வழக்கம் போல சமூகத்தால் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இருந்தாலும் விரக்தி அடையாமல் மன வலிமையோடு இருந்த இந்த தம்பதி மற்றவர்களுக்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக மாறியுள்ளனர். இதயத்தை தொடும் செயலாக இவர்கள் ஆதரவற்ற மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக தங்களது வாழ்க்கையையே அர்ப்பணிக்க முடிவு செய்தனர். அதன்படி இவர்கள் 20க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களுக்கு கல்வி மற்றும் அன்பான வீட்டை வழங்கியுள்ளனர். மேலும் ஆதரவற்ற குழந்தைகள் தங்களிடம் வரும் வரை காத்திருப்பதற்கு பதிலாக தேவைப்படுபவர்களை தீவிரமாக அடையாளம் கண்டு தத்தெடுத்து அவர்களுக்கு சரியான கல்வி மற்றும் கவனிப்பு கிடைப்பதை உறுதி செய்து வருகின்றனர். தற்போது இந்த ஜோடி 20க்கும் மேற்பட்ட குழந்தைகளை வளர்த்து கல்வி கற்பிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை அன்பு மற்றும் அறிவால் வளர்த்து வருகின்றனர். குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சிக்கு உதவுவதற்காக விளையாட்டு, படிப்பு போன்றவற்றில் இவர்களுக்கு தரமான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இது மட்டுமின்றி இந்த தம்பதியர் இப்போது பொதுமக்களிடம் தங்களது உன்னத நோக்கத்திற்காக ஆதரவை கோரியுள்ளனர். கவனிப்பு தேவைப்படும் ஆதரவற்ற குழந்தைகள் குறித்து தங்களுக்கு தெரிவிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவர்களின் இந்த பயணம் மனிதநேயத்துக்கு மிகப்பெரிய சான்று என பலரும் இவர்களை பாராட்டி வருகின்றனர்.